வணக்கம்மா.
வணக்கம் ஐயா.
புவனா, நீங்கள் வந்து இறைவழி மருத்துவம் பெற்ற பிறகு நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ பழனியில் ஏதோ ஒரு அனுபவம் பெற்றதாக சொல்லி சொன்னீங்க. அதை நம்முடைய மற்ற இறைவழி அறிவர்களும் கேட்குற மாதிரி சொன்னீங்கன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், அதை கேட்குற மற்றவங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும்.
கண்டிப்பா சொல்றேன் ஐயா.
ஆ
நான் வந்து சில மாதங்களுக்கு முன்னால பழனியில தவம் பண்றதுக்காக போயிட்டேங்க ஐயா. அப்ப வந்து நான் ஒரு 2-3 மந்த்ஸ் வந்து யாருக்கும் ஹீல் பண்ண வேண்டாம், தவத்துல மட்டும் கவனம் செலுத்தலாம்னு சொல்லி இருந்துட்டேன். அப்ப வந்து நான் எனக்கு தெரிஞ்சவங்களோட பொண்ணோட ஃப்ரெண்டு வந்து ஒரு சயாட்டிக் பெயின் மாதிரி ஒரு பெயின்னால ரொம்ப அவஸ்தைப்பட்டிருக்கா. 10th standard படிக்கிற ஒரு பொண்ணு தான்.
ம்
அவங்க ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க, நிறைய தெரப்பிஸ் எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. குணமாகலை. அந்த பொண்ணால் நடக்க கூட முடியல. ஸ்கூலுக்கு லீவ் போட்டிருக்கா, கிளாஸ்க்கு வரல, இழுத்து இழுத்து காலை நடந்துட்டு இருந்திருக்கிறா. நேராக என்னைய பார்க்க கூட்டிகிட்டு வந்தாங்க. நான் அந்த டைமில் யாருக்கும் ஹீலிங்கோ இல்லை எதுவுமே பண்ணாமல் முழுசாக தவத்தில் கவனம் செலுத்துனதுனால நான் கொடுக்க விருப்பம் இல்லாது இருந்தேன். நான் கொடுக்க விருப்பம் இல்லாதுன்னு சொல்லக்கூடாது, பட் நான் வந்து தியானம் செய்யணும், தவம் பண்ணணுங்கிறதுனால பண்ணலை. அப்போ நான் கேட்டேன், எவ்வளோம்மா ஆச்சு உனக்கு செலவு அப்படிங்கவும் 30,000 அப்படின்னா. குணமாச்சானா இல்லை அந்த பொண்ணுக்கு.
ம்
அப்போ சரி என்னுடைய ஆசான் இருக்காங்க, ஐயாட்ட பேசுமா சொல்லிட்டு நீங்கள் DISTANCE HEALING கொடுத்தீங்க. கொடுத்த நிமிஷம் அந்த பொண்ணு குணமாயிட்டா.
அப்படியா?
30,000த்துல குணமாகாதது உங்களோட அது 3 நிமிஷம் கூட கிடையாது ஹீலிங்ல பூர்ணமாக குணமானா இப்போ வரையும் அந்த பொண்ணு நல்லா இருக்கா ஐயா.
ஆ நல்லது, மகிழ்ச்சி.
கண்டிப்பா. மருந்து மாத்திரையும் பணமும் செய்யாத வந்து இந்த மகத்தான மருத்துவ முறை செய்யுது இறைவழி மருத்துவம்.
ம். நீங்கள் இப்போ சொல்லும் போது தான் எனக்கு ஞாபகம் வருது. சரி, நல்லதுமா, மகிழ்ச்சி.
நன்றி ஐயா.
நல்லது.